கல்லணை என்பது தமிழ்நாட்டின் தஞ்சாவூர் மாவட்டத்தில் காவிரி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள ஒரு பழமையான அணை ஆகும்.
இந்த தண்ணியிலேருந்து திறந்து வரானுங்க உள்ளேருந்து.
இது இந்தியாவிலேயே மிகவும் பழமையான அணை மட்டுமல்ல, உலகிலேயே இன்றும் பயன்பாட்டில் உள்ள பழமையான அணைகளில் ஒன்றாகும்.
பாருங்க பாருங்க.
கல்லணையின் வரலாறு. நட்சத்திரக்குறி கரிகால சோழன். இந்த அணை சோழ மன்னன் கரிகாலனால் கி. பி. முதலாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. காவிரியில் அடிக்கடி ஏற்படும் வெள்ளப்பெருக்கை தடுத்து விவசாய நிலங்களுக்கு பயன்படும் வகையில் நீரை திருப்பிவிட இந்த அணை கட்டப்பட்டது.
சென்டர்ல ஆழம் ஜாஸ்தியா இருக்கும்.
நட்சத்திரக்குறி கட்டுமான பொறியியல். சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம் பெரிதும் வளர்ச்சி அடையாத காலத்தில் கல்லும் களிமண்ணும் மட்டுமே கொண்டு இந்த அணை கட்டப்பட்டுள்ளது. காவிரி ஆற்றின் மணல் படுக்கையில் பெரிய கற்களை போட்டு அதன் மீது தண்ணீரில் கரையாத ஒருவகையான களிமண்ணை பூசி அதன் மேல் மற்றொரு கல்லை பொருத்தி அணை கட்டப்பட்டது. இந்த முறை நீர் அரிப்பை தடுத்து அணை உறுதியாக இருக்க உதவியது. அணை நெளிந்து வளைந்த அமைப்பில் கட்டப்பட்டிருப்பதும் இதன் பொறியியல் நுட்பத்தை காட்டுகிறது. நட்சத்திரக்குறி அளவீடுகள். கல்லணையின் நீளம் ஆயிரத்து எண்பது அடி, அகலம் அறுபத்தாறு அடி மற்றும் உயரம் பதினெட்டு அடி.
ஆனந்தனா
நட்சத்திரக்குறி ஆங்கிலேயர் காலத்தில் புனரமைப்பு. பத்தொன்பதாம் நூற்றாண்டில் ஆங்கிலேய பொறியாளர் சர் ஆர்தர் காட்டன் என்பவர் கல்லணையை ஆய்வு செய்தார். அதன் கட்டுமான தொழில்நுட்பத்தைக் கண்டு வியந்து அதன் மாதிரியை பின்பற்றி ஆந்திர பிரதேசத்தில் உள்ள கோதாவரி ஆற்றின் குறுக்கே பிரகதீஸ்வரம் அணையை கட்டினார். கல்லணையில் ஏற்பட்ட சில சேதங்களை சரிசெய்யும் பணியையும் அவர் மேற்கொண்டார்.
பாசம் இருக்கும்.
ஆயிரத்து எண்ணூற்று முப்பத்தொன்பது இல் கல்லணையின் மீது ஒரு பாலமும் கட்டப்பட்டது. கல்லணை இன்றும் விவசாயத்திற்கும் வெள்ளத்தை கட்டுப்படுத்தவும் முக்கிய பங்கு வகிக்கிறது. இது தமிழர்களின் நீர்ப்பாசன அறிவியலுக்கும் கட்டுமான திறனுக்கும் ஒரு சிறந்த சான்றாக திகழ்கிறது. கரிகாலன் காவிரி நீரை தடுக்கும் விதத்தில் அல்லாமல் அதை திசை திருப்பி விவசாயத்திற்கு உபயோகப்படுத்த ஒரு திட்டம் தீட்டினார். அதற்காகவே அவர் கல்லணையை கட்ட உத்தரவிட்டார். கல்லணை கட்டுவதற்கு ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள், கல்லடிமைகள் வேலை செய்தனர். அணை பாறை கற்களால் அடுக்கி இடையே சுண்ணாம்பு கலவையை பயன்படுத்தாமல் கட்டப்பட்டது என்பது பெரும் விசேஷம். கரிகாலன் ஒரே நாளில் பன்னிரண்டு ஆயிரம் பேர் கொண்டு நதிக்குள் பெரிய கற்களை வைக்கச் செய்து அதன்மேல் கட்டுமானத்தை தொடரச் செய்ததாக சொல்லப்படுகிறது. அணை முடிந்தபின் காவிரி நீர் பல்வேறு வழிகளில் பாய்ந்து டெல்டா பகுதிகளை செழிப்பான பசுமை நிலமாக மாற்றியது.
ஆனா பசங்க உட்காந்துருக்காங்க. அவங்க தள்ளி விடுறது போஸ் சென்டர்ல இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
பொறியியல் சிறப்பு. கல்லணை எந்த சிமெண்டு, சுண்ணாம்பு இல்லாமல் கட்டப்பட்டது. முழுக்க கற்கள் மட்டுமே பயன்படுத்தப்பட்டன. இன்னமும் இடிந்து போகவில்லை, மாறாக இரண்டாயிரம் ஆண்டுகளாக தமிழக விவசாயத்தின் உயிர்க்கோடியாக இருந்து வருகிறது. காவிரி டெல்டா தென்னிந்தியாவின் அரிசி களஞ்சியம்.
எல்லாம் எல்லாம் ஒண்ணுதான்.
கல்லணை காரணமாகவே திருச்சி, தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவாரூர் மாவட்டங்கள் பெரும் பசுமை நிலங்களாக மாறின. அதனால் தமிழகத்தை தென்னிந்தியாவின் அரிசி களஞ்சியம் என்று அழைக்கத் தொடங்கினர். கரிகால சோழன் சங்க காலத்தின் புகழ்பெற்ற மன்னர். இவரது ஆட்சிக் காலத்தில் கல்லணை கட்டப்பட்டது. சிறுவயதில் ஏற்பட்ட விபத்தால் காலில் காயம் ஏற்பட்டதால் கரிகாலன் என பெயர் பெற்றார். போர்களில் வென்று பாண்டிய, சேர மன்னர்களை வீழ்த்தி சோழ பேரரசை விரிவுபடுத்தினார். வெண்ணிப்போரில் இவர் வெற்றி கண்டார். கரிகாலன் பற்றிய குறிப்புகள். பெயர் காரணம்: இளம் வயதில் ஏற்பட்ட தீ விபத்தால் காலில் காயம் அடைந்ததால் இவருக்கு கரிகாலன் என்ற பெயர் வந்தது. வெண்ணிப்போர். கரிகாலன் வரலாற்றில் மிக முக்கியமான போர்களில் ஒன்று வெண்ணிப்போர் ஆகும். இதில் கரிகாலன் வெற்றி பெற்றார். இவரது ஆட்சியில் நடைபெற்ற முதல் பெரும் போர் வெண்ணிப்போர். சோழ அரியணையை கரிகாலன் நிலையாக பெறுமாறு செய்ததும் தமிழகத்தின் முடியுடைய மூவேந்தர்க்கு தலைவனாக விளங்குமாறு செய்ததும் இப்போரே. ஏனெனில் இவ்வெற்றியின் மூலம் தனக்கெதிராக அமைக்கப்பட்டிருந்த ஒரு பெரும் கூட்டணியை அவர் முறியடித்துவிட்டார். இப்போரில் முதுகில் புண்பட்ட சேரமான் பெருஞ்சேரலாதன் தனக்கு பெரும் அவமானம் ஏற்பட்டதாகக் கருதி வடக்கிருந்து உயிர் நீத்தார். இதை கரிகாலனின் நண்பரும் வெண்ணியில் வாழ்ந்து போரை நேரில் கண்டவருமான வெண்ணிக் குயத்தியார் என்னும் புறநானூற்று புலவர் விளக்குகிறார். இவரது படை பலத்தை பயன்படுத்தவும் வெளிப்படுத்தவும் வேறு வாய்ப்புகள் வாய்க்காமல் போகவில்லை. வாகை பெருந்தலை என்னுமிடத்தில் ஒன்பது குறுநில மன்னர்களின் கூட்டணியை இவர் முறியடித்தார். க. கல்லணை. கரிகாலனின் மிகச் சிறந்த சாதனை கல்லணை கட்டியது. இது இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் எந்தவிதமான நவீன தொழில்நுட்பமும் இல்லாமல் கட்டப்பட்டது. இலங்கையை வென்றது. கரிகாலன் இலங்கையை வென்றதாக சங்க நூல்கள் கூறாவிட்டாலும் சில பிற நூல்கள் அவ்வாறு குறிப்பிடுகின்றன. வடநாட்டு பயணம். கரிகாலன் வடநாட்டிற்கு பயணம் சென்று மீண்டதாக சில நூல்கள் கூறுகின்றன. கரிகாலனின் சாதனைகள். கல்லணை. சோழர் கால பெருமைமிக்க கல்லணை இவரால் கட்டப்பட்டது. இது விவசாயத்திற்கு முக்கிய பங்காற்றியது. வெற்றி. பாண்டிய மற்றும் சேர மன்னர்களை வென்று சோழ பேரரசை விரிவுபடுத்தினார். வரலாற்று சிறப்பு. இவர் சங்க காலத்து மிகவும் புகழ்பெற்ற மன்னர்களில் ஒருவராகவும் சோழ வம்சத்தின் ஒரு மிகச் சிறந்த மன்னராகவும் கருதப்படுகிறார். இலக்கிய பங்களிப்பு. கரிகாலனின் காலம் பல சங்க இலக்கியங்களில் குறிக்கப்பட்டுள்ளது. கரிகாற் பெருவளத்தான் இறுதியில் குராப்பள்ளி என்ற இடத்தில் உலக வாழ்வை நீத்தார் என்பது தெரிகிறது. குராப்பள்ளி என்பது குராமரத்தை தலமரமாகக் கொண்ட திருவிடைச் சிவத்தலமாகும் என்று கருதப்படுகிறது.